பிரிட்டிஷ் வந்துச்சு. உண்மையிலேயே அது தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல். ஏன்னு சொன்னா இந்த இஸ்ரவேலுக்கு ஆதரவா ஈரானுக்கு எதிராக வரக்கூடிய மிக முக்கியமான ஃபர்ஸ்ட் நாடு எதுன்னு கேட்டா பைபிள் சொல்றது பிரிட்டிஷ் தான் வரணும். எசேக்கியேல் 38:13 வாசிங்க பார்ப்போம். எசேக்கியேல் 38:13.
சேபா தேசத்தாரும் தேதான் தேசத்தாரும் தர்ஷீசின் வர்த்தகரும் அதனுடைய பாலசிங்கங்களான அனைவரும் உன்னை நோக்கி.
தர்ஷீஷின் வர்த்தகரும் அதனுடைய பாலசிங்கங்களான அனைவரும். நல்ல கவனிங்க, சேபா தேசத்தாரும் தேதான் தேசத்தாரும், இதெல்லாம் இப்ப இருக்க நாடு தான். நம்ம அதை கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கலா படிச்சா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த தர்ஷீஷின் வர்த்தகர் இருக்கிறாங்கல்ல, அந்த அதான் தர்ஷீஷ் தான் பிரிட்டிஷ். அந்த பிரிட்டிஷோடைய பிரிட்டனுடைய தர்ஷீஷ் அப்படிங்கிறதுக்கு தார் அப்படிங்கிறதுக்கு டின்னு பேரு. அந்த டின்னுங்கிறதுக்கு இன்னொரு பேர் தான் பிரிட்டன், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்க தான் கடைசி காலத்துல யாருக்கு விரோதமா வரணும், முன்னின்று நடத்தணும், யூகே தான் நடத்தணும். இப்போ இந்த இஷ்யூல பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் முன்னிலைப்படுத்தப்படுறது எதுன்னு கேட்டா யூகே தான். அமெரிக்கா பேசிக்கிட்டே இருந்தாலும் ஆக்ஷன்ல யார் தான் இறங்கி இருக்கிறது? இதுல கவனிச்சீங்கன்னா இது பிரிட்டிஷோடைய ராணுவம். இவங்க தான் ஃபர்ஸ்ட் உள்ள நுழைஞ்சாங்க. இங்க இருக்கு பாருங்க, இவங்க தான் ஃபர்ஸ்ட் உள்ள நுழைஞ்சாங்க. உள்ள நுழைஞ்சு ஈரானுக்கு எதிராக இந்த விஷயத்துல எல்லாத்தையும் செஞ்சது இவங்க தான். இங்க இருக்காங்க பாருங்க, பிரிட்டிஷ் ட்ரூப்ஸ் எங்க இருக்குது இப்ப கேட்டீங்கன்னா ரஷ்யா பார்டர்ல இருக்குது. ரஷ்யா பார்டருக்கு இவங்க புறப்பட்டு போயாச்சு. இந்த வார்க்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்க தான் ஆரம்பிச்சிச்சு. நம்ம பாக்குற இந்த இதுதான் இந்த வார்க்கான ஸ்டார்டிங் பாயிண்ட். இப்போ ரஷ்யாவுடைய எல்லைகள் ஒண்ணுல யார் இருக்கிறா அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரிட்டிஷ் ட்ரூப் இருக்கு. சரி, ரஷ்யா எந்த அளவுல இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இஸ்ரேலோட